திருமணத்துக்குப் பிறகு நடிகை Keerthy Suresh பாணியில் சற்று மாற்றம் கொண்டு வந்திருப்பதாகவும், அவ்வப்போது அவருடைய ஒட்டுமொத்த ஆட்டிடியூட்டும் ஓவர் கவர்ச்சியாக இருப்பதாகவும் சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இந்நிலையில் கணவருடன் Maldives honeymoon கொண்டாடும் புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் கீர்த்தி நடித்த Revolver Reeta படத்தின் ஒரு ப்ரோமோ வீடியோ வெளியாகி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. JK Chandru இயக்கத்தில் உருவாகும் இப்படத்தில் கீர்த்திக்கு துணையாக Redin Kingsley, ராதிகா உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். குடும்பப் பெண்ணாக இருக்கும் ஒரு பெண் கொலைகாரர்களை எப்படி கண்டுபிடித்து சுட்டுக் கொல்லுகிறாள் என்பதே இப்படத்தின் மையக்கரு. வெளியான வீடியோவில் Redin கிங்ஸ்லியின் காமெடி கலக்க கீர்த்தி மற்றும் ராதிகாவின் பளிச்சென்ற பங்களிப்பு பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த ப்ரொமோவைக் கண்ட பலர் படத்திற்கு கோலமாவு கோகிலா போன்ற பிளாக் காமெடி ஜானரின் சாயல் இருப்பதாகவும் கூறி வருகின்றனர். அதுபோலவே இந்த படமும் ரசிகர்களிடம் ஓர் இலகுவான ஆனால் சிக்கலான கதையுடன் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. படம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழு வெளியீட்டுக்கு திட்டமிடப்பட்டுள்ளது. சமீபத்தில் வெளியான ரகு தாத்தா படம் திரையரங்கில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்றாலும், Revolver Reeta மூலமாக கீர்த்திக்கு ஒரு புது தூண்டுதலாக அமைவதாக திரையுலகத்தினர் நம்புகின்றனர்.